Hi friends, welcome to Akshaya dot com. கேழ்வரகு வச்சு இப்படி கூட டேஸ்ட்டாக செய்ய முடியுமா? இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு சுவையில் செஞ்சு சாப்பிட்டு இருக்கவே மாட்டீங்க. இன்றைக்கே செஞ்சு பாருங்கள். இனி அடிக்கடி செய்ய சொல்லி அடம்பிடிச்சு கேட்பாங்க. வாங்க, இன்றைக்கி கேழ்வரகு வச்சு அருமையான ஒரு சூப்பரான ரெசிபி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். அதுக்கு கேழ்வரகு ஒரு கப் அளவுக்கு இருந்ததுன்னா எடுத்துக்கங்க. இதை நல்லா கழுவி காய வச்சு நீங்கள் வறுத்து அதுக்கப்புறம் மிக்சர் ஜாரில் அரைச்சி கூட எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டி கடையில் வாங்கின கேழ்வரகு மாவு இருந்தால் கூட நீங்கள் எடுத்து செய்யலாங்க. நான் ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த கேழ்வரகு மாவு இருந்தது, அதுலேருந்து அப்படியே ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கிறேன். நீங்கள் அரைச்சது இருந்தாலும் எடுத்துக்கங்க, இல்லாட்டி கடையில் வாங்கினதாக இருந்தாலும் எடுத்துக்கங்க. ஆனால் மாவை நல்லா வாணலில் வறுத்து எடுத்துக்கங்க. வாசம் அளவுக்கு வறுத்து எடுத்த பிறகு சேர்த்து செய்யுங்க. இப்போ நான் வறுத்து தான் எடுத்து வச்சுருக்கேன், ஆறட்டும். இப்போ இதோடு சேர்க்கறதுக்கு சின்ன மிக்சர் ஜாரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை, அஞ்சு பாதாம், அஞ்சு முந்திரி, ரெண்டு ஏலக்காய் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருக்கேன். ரொம்ப நைஸாக இல்லாமல் இது மாதிரி கொர கொரப்பாக இருந்தால் தான் சாப்பிட பார்த்து நல்லா சுவையாக இருக்கும். அப்படியே இருக்கட்டும், கடைசியாக சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கோசாவே அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வறுத்து ஆற வச்ச கேழ்வரகு மாவை அப்படியே மிக்சிங் பவுலில் மாற்றிக்கங்க. ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து மாவோடு நல்லா கலந்த பிறகு நல்லா சூடான தண்ணீராக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவை கலந்துக்கங்க. நம்ம புட்டு மாவுக்கெலாம் கலப்போம்ல, அதே மாதிரி தான். இது மாதிரி ஃபஸ்ட்டு கரண்டியால் கலந்துக்கங்க. தண்ணீர் சூடாக இருக்கிறதுனால. கலந்த பிறகு இப்போ கரண்டியை எடுத்துருங்க. எடுத்துட்டு கட்டிகள்லாம் உடச்சி விட்டு கலந்துக்கங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து கலந்திங்கன்னா கரெக்டான டெக்சரில் கிடைக்கும். மொத்தமாக அதிகமாக தண்ணீர் சேர்த்துற வேண்டாம். இது வறுத்த மாவுன்றதுனால கொஞ்சம் அதிகமாக தண்ணி பிடிக்கும். பாருங்கள், மாவை இது மாதிரி கையில் எடுத்து பிடிச்சிங்கன்னா பிடிக்க வரணும். உதிர்த்திங்கன்னா நல்லா பொல பொலன்னு உதிரணும். இந்த பாத்துக்கு தான் மாவு இருக்கணும். இப்போ இதில் சிறு சிறு கட்டிகள்லாம் இருக்கிறதுனால இதை நீங்கள் சல்லடையில் மாற்றி சலிச்சு கூட எடுத்துக்கலாங்க. ஆனால் அந்த மாதிரிலாம் செய்யாமல் ஒரு ஈஸியான இந்த ஐடியாவில் செஞ்சு பாருங்கள். இப்போ மாவை கலந்தது எல்லாத்தையுமே மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. எந்த மாவில் நீங்கள் புட்டு செஞ்சாலும், அரிசி மாவாக இருந்தாலும் எதில் செஞ்சாலும் இது மாதிரி தண்ணீர் ஊற்றி கலந்த பிறகு சிறு சிறு கட்டிகள் இருந்ததுன்னா மாவை எல்லாத்தையும் மிக்சர் ஜாரில் மாற்றி ஒரு ரெண்டு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பல்ஸ் மூடில் ஒரு ரெண்டு ஓட்டு ஓட்டி எடுத்திங்கன்னா போதும். கட்டிகளே இல்லாமல் நல்லா மாவு உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். இதுதான் ஈஸியான ஐடியா. இந்த மாதிரி எப்போவுமே செஞ்சு பாருங்கள். சல்லடையெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி அதில் சலித்து கஷ்டப்படாமல் இது மாதிரி ரெண்டு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்து மிக்சிங் பவுலில் மாற்றிட்டு இப்போ இது கூட நம்ம அரைச்சி எடுத்த வேர்க்கடலை, முந்திரி, பாதாம் பொடியை சேர்த்துக்கங்க. சேர்த்து மாவோட நல்லா கலந்துக்கங்க. கலந்த பிறகு இதில் அரை கப் அளவுக்கு துருவன ஃப்ரெஷ்ஷான தேங்காய். உங்களுக்கு தேங்காய் அதிகமாக சேர்க்கணுன்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன மூடியை ஃபுல்லாகவுமே துருவி கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் ஒரு கப் கேழ்வரகு மாவு எடுத்ததுனால அரை கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துருக்கேன். இது கூடவே அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கங்க. நீங்கள் சர்க்கரை அதிகமாக சேர்த்துற வேண்டாம். நாட்டு சர்க்கரை கால் கப் அளவு கூட ஃபஸ்ட்டு சேர்த்து வேக வச்ச பிறகு நீங்கள் மேலே கூட தூவி சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இப்போ நாட்டு சர்க்கரை சேர்த்து மாவோடு நல்லா கலந்த பிறகு இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. நல்ல மணமாகவும் இருக்கும், சாப்பிட்ற நல்லா சுவையாக சாஃப்டாகவும் இருக்கும். அதனால் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து மாவோடு நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மாவு ரெடியாக எடுத்து இதை அப்படியே ஃபில் பண்ணி வேக வைக்கிறதுக்கு இது மாதிரி கரண்டி இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. குழி கரண்டி இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. இதில் ஃபில் பண்ணி நம்ம வேக வச்சு எடுத்தோம்னா பார்க்கவும் நல்லாயிருக்கும், எடுத்து சாப்பிடவும் ஈஸியாக இருக்கும். அந்த கரண்டியில் கொஞ்சமாக ஒரு தடவை நெய் தடவுனீங்கன்னா போதும். அதில் மாவை இது மாதிரி ஃபில் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப அழுத்திலாம் விட வேண்டியதில்லை. இப்போ ஃபில் பண்ணி எடுத்த மாவை இது மாதிரி இட்லி குழிக்கல்ல வரிசலாக இது மாதிரி நிரப்பிக்கங்க. நான் அடியில் இட்லி பிளேட்லேயும் நிரப்பி தான் வச்சுருக்கேன். இப்போ மேல் பிளேட்லேயும் நிரப்பி வச்சுருக்கேங்க. இது மாதிரி வச்சுட்டு இப்போ அப்படியே மூடிடுங்க. கரண்டிலேருந்து ஈஸியாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்டீம் பண்ணிங்கன்னா போதும். நல்ல கம கமன் மணக்க மணக்க சுவையான கரண்டி ராகி புட்டு ரெடி. அருமையாக இருக்குங்க. இதில் நம்ம எல்லாமே ஹெல்த்தியான பொருட்கள் தான் சேர்த்துருக்கோம். வறுத்த வேர்க்கடலை, முந்திரி, பாதாம், ஏலக்காய், நாட்டு சக்கரை, தேங்காய் எல்லாமே சேர்த்துருக்கோம். ராகி மாவோட சாப்பிட அவ்வளோ அருமையாக சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் சாப்பிடாத பசங்களாம் கூட இதை விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் மாலை நேரத்தில் ஸ்கூல் விட்டு வரும் பசங்களுக்கு ஸ்நாக்காகவும் செஞ்சு தரலாம். அப்படியே எடுத்து சாப்பிட சுவையாக இருக்கும், நல்லா சாஃப்டாக. இதை நீங்கள் காலை பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட செஞ்சு கொடுக்கலாம். இது மேலே கொஞ்சமாக தேங்காய் பால் ஊற்றி கொடுத்து பாருங்களேன். இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய நல்ல ஒரு ஆரோக்கியமான ரெசிபி ரெடி ஆகிடுத்துங்க. இது மழையும் குளிரும் இருக்கிற இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற நல்ல ஒரு உணவுங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.